Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் விரைவில் அமெரிக்காவுக்கு செல்ல இருக்கிறார். அங்கே பல நிகழ்ச்சிகள், பல முதலீட்டாளர்களை சந்தித்து முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு ஈர்க்கக்கூடிய ஒப்பந்தங்கள் அங்கே கையெழுத்தாக இருக்கின்றன. இது பற்றி ஏற்கனவே தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா சட்டமன்றத்திலேயே அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் முதலமைச்சருடைய அமெரிக்க பயணம் அது குறித்தான ஏற்பாடுகள் அதிகாரிகள் வட்டாரத்தில், நிர்வாக வட்டாரத்தில் தீவிரமாக நடைபெற்றுட்டு வருது. அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய வெளிநாட்டு பயணம் எத்தனை நாட்கள், என்னென்ன நிகழ்ச்சிகள், அமெரிக்காவில் எந்தெந்த நகரத்தில் எத்தனை நாள் என்பது பற்றிய அந்த, ஏன்னா அவங்களோட கலந்து ஆலோசித்து தான் அந்த முடிவு எடுக்க முடியும். இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள், வெளிநாட்டு அமைப்புகள், நிகழ்ச்சியுடைய அந்த ஒருங்கிணைப்பாளர்கள், இவர்களோட அதிகாரிகள், இங்கிருந்து அதிகாரிகள் பேசி அதை இறுதி செய்வதற்கான ஏற்பாடுகள் கோட்டை வட்டாரத்தில் தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஸ்டாலின் அமெரிக்கா பயணம் என்ற உடனே அடுத்ததாக அதோடு ஒட்டி பிறந்த அந்த கேள்விகள் போல அமைச்சரவை மாற்றம் வருமா, உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைக்குமா என்றெல்லாம் மீண்டும் மீண்டும் கேள்விகள் அரசியல் வட்டாரத்தில் கேட்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இன்னைக்கு கூட, அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி இன்றைக்கு கூட ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜாவிடம் இது போல உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுமா அப்படின்ட்டு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்க, அதற்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, ஏற்கனவே இது பற்றி அவரே பதில் சொல்லிட்டாரு. அதாவது உதயநிதியே இது பற்றி பதில் சொல்லிவிட்டார். ஆனாலும் அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டால் எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று இன்று ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா தெரிவிச்சிருக்கிறார். இந்த நிலையில சரி என்னதான் நடக்குது, உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும் என்று கட்சியினர் விரும்புகிறாங்க, பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் விரும்புகிறாங்க, பல்வேறு அமைச்சர்கள் விரும்பி வெளிப்படையாக பேட்டியும் கொடுக்குறாங்க. சமீபத்திலே நடந்த இளைஞரணியின் 45வது அந்த ஆண்டு விழா கூட்டத்தில் கூட இது பற்றி ஒரு தீர்மானமே போடப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட இந்த நிலைமையில் எல்லாரும் அவங்க கருத்தை சொல்றாங்க. ஆனால் இதிலே முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன நினைக்கிறார்? ஏனென்றால் ஒரு அமைச்சரவையில் மாற்றம் என்பது முதலமைச்சருடைய பிரத்யேக உரிமை, அவருக்கேயான உரிமை. இந்த நிலையில அவர் என்ன நினைக்கிறாரு, இது பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன நினைக்கிறார் என்பதை இந்த கேள்விக்கான பதிலை நீண்ட ஒரு தேடுதல் நடத்தி விசாரித்தோம். அப்போ இதை பற்றி, இந்த விஷயத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி உண்டா இல்லையா அப்படின்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலினிடமே நேருக்கு நேராக சிலர் கேட்டிருக்காங்க. அவர்களுக்கு முதலமைச்சர் சொன்ன பதில் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முதலமைச்சர் என்ன பதில் சொன்னார்னா, 2026 மீண்டும் நாம தான் ஆட்சி அமைக்க போகிறோம். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் தான் 2026 மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறோம். அது பற்றி எனக்கு பல்வேறு வகையான ரிப்போர்ட்டுகள் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த ரிப்போர்ட்டுகள் எல்லாமே மீண்டும் நாமே ஆட்சி அமைப்போம் என்பதை உறுதியாக நமக்கு சொல்லுது. இந்த நிலையில அந்த அப்படியான நமக்கு சாதகமான மீண்டும் நாம் ஆட்சி அமைப்போம் என்ற அந்த ஒரு நிலைமைக்கு நெருடலாக எந்த ஒரு நடவடிக்கையும் நாமே எடுத்துடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். துணை முதல்வர் அப்படின்ட்டு ஒரு பதவியை இப்போ நாம் நியமித்தோம்னா அப்போ முதல்வருக்கு என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பாக வரும். ஏற்கனவே தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய உடல்நிலை சரியில்லை என்ற காரணத்தால் தான் எனக்கு, அதாவது MK. Stalin அவர்களுக்கு, எனக்கு துணை முதலமைச்சர் பதவி அப்போ அளிக்கப்பட்டது. அதே அளவுகோல தானே இப்பயும் எல்லாரும் பார்ப்பாங்க, ஊடகத்தினர் அப்படி தான் பார்ப்பாங்க, மற்ற எதிர்கட்சிகள் அப்படி தான் பார்ப்பாங்க. இப்போவே சில அரசியல் கட்சி தலைவர்கள் முதலமைச்சருடைய உடல்நிலை சரியில்லை அப்படி இப்படின்ட்டு வெளிப்படையாக பேட்டி கொடுக்குற ஒரு நிலைமைக்கு ஒரு நிலைமையை நம்ம பார்க்குறோம். இந்த நிலையில உதயநிதிக்கு துணை முதல்வர் என்ற பதவியை இப்போ கொடுத்தால் முதல்வரின் உடல்நிலைக்கு என்னாச்சு அப்படின்ற ஒரு கேள்வி அரசியல் வட்டாரத்தில் அதுவே ஒரு பேசு பொருளாக மாறி திமுகவுக்கு தேவையற்ற ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, இப்போ நான் முதலமைச்சர், உதயநிதி துணை முதலமைச்சர் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்ற ஒரு கேள்வியை எதிர்க்கட்சிகள் கேட்கும். அதற்கும் நாம் பதில் சொல்லி ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு சூழல் இப்போ இருக்கு. அதனால இதை வந்து நான் வந்து விரைவில் இது பற்றி ஒரு முடிவெடுப்பேன் என்பதுதான் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பதிலாக இருந்திருக்கிறது. அதாவது உதயநிதிக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் பதவி உண்டா இல்லையா என்ற கேள்விக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தனக்கு மிக மிக நெருக்கமானவர்களிடம் சொன்ன பதில் இதுதான். 2026 ஆட்சியை நாம் தான் பிடிக்க போகிறோம், அதற்கு நெருடல் விளைவிக்கும் வகையில் எதுவும் செய்ய வேண்டாம். ஒருவேளை இப்போது துணை முதல்வர் என்ற பதவி உருவாக்கப்பட்டால் முதல்வருக்கு என்னாச்சு என்ற கேள்வி எழும். அடுத்ததாக 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்ற கேள்வி எழும். இந்த கேள்விகளை தன்னிடம் கேள்வி கேட்டவர்களிடம் முதல்வர் எழுப்பி இந்த கேள்விகளையே பதிலாக சொல்லியிருக்கிறார் என்பதுதான் இப்போதைய இந்த விவகாரத்தின் நிலைமை. இதுதான் திமுகவின் உயர்மட்ட வட்டாரங்களிலிருந்து நமக்கு கிடைத்திருக்கிற பிரத்யேக தகவல். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அக்கட்சி ஏன் தோற்றது என்பதற்கான அந்த காரணங்களை ஒவ்வொரு தொகுதியாக நிர்வாகிகளை அழைத்து அதிமுக தலைமை கழகத்தில் வைத்து ஆய்வு செய்து வருகிறார்கள். இதை பற்றி சொல்லும்போதுனா வெறும் தோல்விக்கான காரணங்கள் பற்றிய ஆய்வு மட்டுமல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது பற்றியான ஆய்வும் அந்த கூட்டத்தில் சேர்ந்தே நடக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கூட்டணி அமைப்பதை நான் பார்த்துக்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு நிர்வாகி என்ன சொல்றாங்கன்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வலிமையான கூட்டணி அமைக்கவில்லை, அதுவும் இந்த தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணம் என்று சொன்னார்கள். அதற்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு, அதனால சட்டமன்ற தேர்தலில் வலிமையான கூட்டணியை நாம் நிச்சயமாக அமைப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளிடம் தொடர்ந்து சொல்லி வருகிறார். இந்த நிலையில்தான் டெல்லி மீண்டும் தனது திருவிளையாடலை தமிழ்நாட்டில் ஆரம்பித்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது சில நாட்களுக்கு முன்பாக இந்த வாரத்திலே எடப்பாடி பழனிசாமிக்கு மிக நெருக்கமான ஒருவர் மூலம் அவருக்கு டெல்லி பாஜக தலைமையில் இருந்து ஒரு தூது அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது என்னன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை பிடிக்காமல் தடுக்கப்பட வேண்டுமானால், தடுத்து நிறுத்தப்பட வேண்டுமானால் 2024 நாடாளுமன்ற தேர்தல் போல எதிர்க்கட்சிகள் சிதறிவிடக்கூடாது. அதனால நாம் 2021 சட்டமன்ற தேர்தலில் எப்படி ஒரே கூட்டணியாக இணைந்து இருந்தோமோ அதே போல ஒரு கூட்டணியை 2026 தேர்தலுக்கு அமைக்க வேண்டும். அந்த கூட்டணி அதிமுகவுடைய தலைமையில் அமைந்தாலும் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்பதுதான் டெல்லி பாஜகவில் அமித்ஷாவுக்கு மிக நெருக்கமானவர் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லியிருக்கிற ஒரு செய்தியாக பாஜக வட்டாரத்திலிருந்து நம்மிடம் தெரிவிக்கிறார்கள். அதாவது அண்ணாமலை வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளப் போகிறார். இந்த நிலையில் அவருக்கு பதிலாக யார் இன்னொரு தலைவரை போடுவார்களா அல்லது பொறுப்பு குழு போடப் போகிறார்களா என்றெல்லாம் ஒரே பேச்சாக இருக்கிறது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட எப்படி திமுக தேர்தல் பணியை ஆரம்பித்து விட்டதோ அதே போல பாஜக மேலிடமும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை மீண்டும் ஜெயித்துவிடக்கூடாது என்பதில் தீவிரமாக இருக்கிறது. அதனால இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எடுத்த ஸ்டாண்டை சற்று தள்ளி வைத்துவிட்டு, அதாவது மீண்டும் அதிமுக தலைமையில் கூட்டணி, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, மற்ற கட்சிகள், ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், இது போன்ற மற்ற கட்சிகள் அனைத்தையும் ஒரே குடையில் அமைத்து அதிமுக தலைமையில் இந்த கூட்டணி அமைப்போம் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷாவுக்கு நெருக்கமான வட்டாரத்திலிருந்து விடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வேண்டுகோளாக பாஜக வட்டாரத்திலிருந்தே நம்மிடம் சொல்கிறார்கள். இதற்கு எடப்பாடியோட பதில் என்ன இன்று நாம் அதிமுக வட்டாரத்தில் விசாரித்த போது அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே இதே போல பல தூது விட்டார்கள். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் ரீதியாக நெருக்கமானவர்கள், பிஸ்னஸ் ரீதியாக நெருக்கமானவர்கள், உறவு ரீதியாக நெருக்கமானவர்கள், இப்படி அனைத்து வட்டாரங்களிலும், அரசியலை தாண்டி அனைத்து வட்டாரங்களிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு யார் யார் நெருக்கமோ அவர்கள் மூலமாகவெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே டெல்லி பாஜக தூதுவிட்டது. ஆனால் அப்போதே அதையெல்லாம் அவர் தள்ளி வைத்து விட்டார். இப்போதும் அதே நிலையில்தான், அதே நிலைப்பாட்டில்தான் எடப்பாடி இருக்கிறார் என்று அதிமுக வட்டாரத்தில் சொல்கிறார்கள். ஆக திமுக, அதிமுக என இரண்டு தரப்பிலும் இப்போது நடந்து கொண்டிருக்கிற விஷயங்கள் இவைதான். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.